மாத்திர வெலிகம ஹோட்டல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பிரதான சாட்சியங்களை அளித்து குறுக்கு விசாரணை செய்ய அனுமதி தேசபந்து குறித்த பாராளுமன்ற விசாரணை குழு அமர்வில் தீர்மானம் என்பதான தகவலாக இது அமையப்படுகிறது. தேசபந்து தென்னக்கோன் மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பிரதான சாட்சியங்களை பாராளுமன்ற விசாரணை குழுவுக்கு அளித்து அவர்களிடம் குறுக்கிட்டு விசாரணை நடத்தி சாட்சியம் பெறுவதற்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் பி சூரசேன தலைமையிலான குழு அனுமதி அளித்திருக்கிறது என்பதுவே இங்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற முக்கியமான செய்தியாக நாங்கள் அவதானிக்கலாம். எனவே இரண்டாவது நாளாகவும் நேற்றைய தினம் இது தொடர்பான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே தேசபந்து தென்னக்கோனுடைய செயற்பாடுகள், அதே நேரத்தில் மாத்திரையில் இடம்பெற்றதான துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பிலான தகவல்கள் என்பன மிக முக்கியமான விடயங்களாக பார்க்கப்பட்ட நிலையில் இந்த மாத்திர வெலிகம சம்பவங்கள் தொடர்பிலான விவகாரங்கள் இவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றன என்பதான செய்தினை நாம் இவ்வாறு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தகவலில் பிரதானமாக ஏற்கனவே இது நடைபெற்ற ஒரு விடயம், அதே நேரத்தில் இடைநடுவே அது கைவிடப்பட்டிருந்தது. இது நிலையிலேயே இப்பொழுதோ தேசபந்து தென்னக்கோன் மீதான பாராளுமன்ற குழு இவ்வாறு விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது என்பதான செய்தியாக இது தரப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குமூலங்கள் அதே நேரத்தில் இது தொடர்பில் பேசப்படுகிற விடயங்கள் என்பன மிக முக்கியமானதாக குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே தேசபந்து தென்னக்கோன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் இருந்து வருகிற நிலையிலேயே இந்த விடயங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் இரண்டாவது நாளாகவும் நேற்று விசாரணைக்கு முன்னிலையில் ஆஜராகி வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் ஆகியவை தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் முன்னிலையிலேயே அவர் நேற்று இரண்டாவது தடவையாக ஆஜராகியிருந்தார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக மேற்படி குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட குழுவின் தலைவராக உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்ம சூரசேன செயற்படுவதோடு நீதியரசர் நீல் இத்தவல மற்றும் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக் ஆகியோர் அதன் ஏனைய உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். எனவே தமக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் இந்த குழுவில் முதல் முறையாக கடந்த 19ஆம் தேதி ஆஜரான தேசபந்து தென்னக்கோன் அடிப்படை ஆட்சேபனைகளை முன்வைத்திருந்தார். இறுதி நிலையில் மேற்படி விசாரணை குழு அதனை நிராகரித்தது. இதன்போது அவருக்கு எதிரான 22 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரமும் கையளிக்கப்பட்டிருந்தது என்பது இங்கே நாங்கள் அவதானிக்கத்தக்கது. அந்த குழுவில் ஆஜராகி இது தொடர்பிலான மேலதிக விடயங்கள் இவ்வாறு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதே நேரம் தேசபந்து தென்னக்கோன் பதவிநீக்கம் செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு குழு பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடி இதன் உறுப்பினர்களை கொண்டு இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதே நேரம் மிக முக்கியமான ஒரு விடயம் இங்கே பேசப்பட்டிருக்கிறது. தேசபந்து தென்னக்கோன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் பல விடயங்களை திகதி மற்றும் தொழில்நுட்ப ரீதியான பிரச்சினைகள் காணப்படுவதாக அவருடைய சட்டத்தரணிகள் சஞ்சய் விக்ரமசிங்க திருத்தம் செய்யுமாறு குழுவின் முன்னிலையில் பரிந்துரைத்திருக்கிறார். இந்த யோசனையை பரிசீலனை செய்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் அந்த திருத்தங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். அந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கு குழு அனுமதி வழங்கியது. குழுவின் நடவடிக்கையின் போது மாத்திரை வெலிகம பகுதியில் ஹோட்டல் ஒன்றின் மீது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டிருக்கிறது. தேசபந்து தென்னகோன் சார்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணி தனது சேவை பெறுநரின் நியாயப்படுத்தலை தெளிவுபடுத்தும் போது 2023 டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி அப்போதைய பிரதி போலீஸ் மாதிபராக பதவி வகித்த தேசபந்து தென்னகோன் போலீஸ் காரியாலயத்தில் ஹரக்கட்டா என்ற சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகளில் முன்னேற்றங்கள் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகளிடம் வினவியிருக்கிறார். இதே நேரம் இதன்போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் ஹரக்கட்டாவுடன் தொடர்பட்டிருந்த 149 பேரின் விவரங்களை அச்சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்திய நிலையில் பல விடயங்களை அதன்போது தெளிவுபடுத்தி இருக்கிறார். அந்த 149 பேரையும் கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசபந்து தென்னகோன் குறித்த தரப்பினருக்கு அறிவுறுத்தியிருந்தார். பின்னர் அந்த குழுவினர் மாத்திர வெலிகம பகுதிக்கு சென்றதன் பின்னர் பதற்றமான சூழல் ஏற்பட்டதை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. இதனால் இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து குறித்த கருத்துக்களை விரிவாக ஆராய்ந்த குழுவின் தலைவர் பி சூரசேன இந்த விடயங்கள் தொடர்பில் இருதரப்பு சாட்சியங்கள் கருத்துக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அப்போது கருத்து தெரிவித்த சட்டமாதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இவர் தனக்கு எதுவும் தெரியாது, தான் எதையும் அறிந்திருக்கவில்லை உள்ளிட்ட விடயங்களை மாத்திரமே குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். இவர் இலங்கையின் போலீஸ் மாதிபரா அல்லது இந்தியாவின் போலீஸ் மாதிபரா என்று குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து குறுக்கிட்டு கேள்வி எழுப்பிய தேசபந்து தென்னகோன் சார்பில் முன்னிலையாக இருந்த சட்டத்தரணி பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சிகளை தொடர்ந்து மறுத்துக் கொண்டே இருக்கிறார். ஆகவே அவற்றை தன்னிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்திருக்கிறார். இதற்கு மறுப்பு தெரிவித்த திலீப் பீரிஸ் தென்னகோன் தொடர்பில் மாத்திரை நீதிவான் நீதிமன்றத்தில் ஹோட்டல் மீது துப்பாக்கிச்சூடு, அதே நேரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு, நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து தலைமறைவாகியிருந்தமை ஆகிய 3 குற்றச்சாட்டுகள் மீதான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் ஆகவே நான் இந்த 3 வழக்குகள் தொடர்பான சாட்சியங்களை ஒருபோதும் வெளிப்படுத்த முடியாது என்று கூறியிருக்கிறார். இதன்போது தேசபந்து சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி மிகவும் சூட்சுமமான முறையில் சாட்சியங்களை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்கிறார் என்று குறிப்பிட்டு திலீப் பீரிஸ் பேசியிருக்கிறார். மாத்திரை ஹோட்டல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது பதிவு செய்யப்பட்ட சாட்சிகளில் வேறுபாடுகள் காணப்படுவதால் அந்த சாட்சியங்களை மீண்டும் விசாரணைக்குட்படுத்த வேண்டும் என்று தேசபந்து தென்னகோன் சார்பில் முன்னிலையான சட்டத்தணி குழுவின் முன்னிலையில் வலியுறுத்தி இருக்கிறார். இதன்போது கருத்து தெரிவித்த திலீப் பீரிஸ் தனக்கும் சாட்சியங்கள் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும், அதாவது தான் விசாரணையின் போது போலீஸ் மா அதிபர் தென்னகோனை விசாரிக்கும் போது அதாவது அவரை சாட்சியமாக கருதுவதாக குறிப்பிட்டார். இருதரப்பு கருத்துக்களையும் ஆராய்ந்த உயர்நீதிமன்ற நீதியரசர் சூரசேன எதிர்வரும் 3ஆம் தேதி இந்த வழக்குடன் தொடர்பட்ட முதற்கட்ட சாட்சியங்களை சத்தியப்பிரமாண கூற்றினூடாக பிரதிவாதியான தென்னகோனின் சட்டத்தரணிக்கு முன்வைக்குமாறு கூறினார். இதனைத் தொடர்ந்து திலீப பீரிசினால் முன்வைக்கப்படும் சத்தியக்கூற்று சாட்சியத்தினை மறுபரிசீலனை செய்து அது தொடர்பிலான நிலைப்பாட்டினையும் எதிர்வரும் 9ஆம் தேதி குழுவில் முன்னிலைப்படுத்துவதாகவும் தேசபந்து சார்பில் முன்னிலையில் ஆஜரான சஞ்சய விக்ரமசிங்க குறிப்பிட்டுகிறார். அதன் பின்னர் எதிர்வரும் மாதம் 11ஆம் தேதி குழு மீண்டும் கூட உள்ள நிலையில் தெரிவு செய்யப்பட்ட சாட்சியங்களில் எதனை முதலில் எடுப்பது என்பதை தீர்மானிப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டது. அத்துடன் ஜூன் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட இருதரப்பு சாட்சியங்களையும் தொடர்ச்சியாக விசாரணைக்குட்படுத்தி அவர்களிடம் குறுக்கிட்டு கேள்விகளை கேட்பதற்கும் இருதரப்பினரும் பொது இணக்கப்பாட்டை எட்டியிருக்கிறார்கள். தேசபந்து சார்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணி சஞ்சய் வீரவிக்ரம கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் நெவில் சில்வாவை சாட்சியமாக அழைப்பதற்கு தான் எதிர்பார்ப்பதாகவும் குறுக்கு கேள்விகளை கேட்பதாகவும் குழுவின் முன்னிலையில் தெரிவித்திருக்கிறார். ஆகவே மாத்திர வெலிகம ஹோட்டல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பிரதான சாட்சியங்களை பாராளுமன்ற விசாரணை குழுவுக்கு அழைத்து அவர்களிடம் குறுக்கிட்டு விசாரித்து சாட்சியம் திகதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட இருதரப்பு சாட்சியங்களையும் தொடர்ச்சியாக விசாரணைக்குட்படுத்தி அவர்களிடம் குறுக்கிட்டு கேள்விகளை கேட்பதற்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் பி சுரசேன தலைமையிலான குழு அனுமதி அளித்திருக்கிறது என்பதான விடயம். எனவே இது மிக முக்கியமாக ஆராயப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருந்து வரும் நிலையில் இது தொடர்பான பாராளுமன்ற குழு முன்னிலையில் இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. தேசபந்துவுக்கு தடை உத்தரவு, போலீஸ் மாதிபர் அதிகாரங்களை பயன்படுத்துவது நிறுத்தம், உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு என்பதாக இந்த தகவல் வெளியாகிறது. அரசியலமைப்பு பேரவையின் முறையான ஒப்புதல் இல்லாமல் தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மாதிபராக நியமித்து அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முடிவு அரசியலமைப்புக்கு முரணானது என்று அறிவித்து தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைமீறல் மனுக்களை செப்டம்பர் 8ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் நேற்றைய தினம் இவ்வாறு உத்தரவிட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயம். எனவே தேசபந்து தென்னக்கோனையை போலீஸ் மாதிபராக நியமித்ததை எதிர்த்து கர்தினால் மல்கம் ரஞ்சித், இளம் பத்திரிகையாளர்கள் சங்கம் மற்றும் பலர் உட்பட 9 தரப்பினர் மனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுக்கள் நேற்று ஜனக் டி சில்வா, சோபித்த ராஜகருணா உள்ளிட்ட நீதியரசர்கள் குழாமினால், அதாவது சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது இந்த மனுக்கள் செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சபையில் பெரும்பான்மை வாக்குகளால் மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த டிஐஜியாக பணியாற்றிய தேசபந்து தென்னக்கோனின் நியமனம் அங்கீகரிக்கப்படாத நிலையில் அவரை ஐஜிபியாக நியமிக்க அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்த முடிவு அரசியலமைப்புக்கு முரணானது என்று மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதனால் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாக தீர்ப்பளிக்குமாறும் தென்னக்கோனை ஐஜிபியாக நியமித்த முடிவு செல்லாது என்று தீர்ப்பளிக்குமாறும் மனுதாரர்கள் உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் தேசபந்து தென்னக்கோனின் ஐஜிபி அலுவலகத்தின் அதிகாரிகள் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. மேலும் இந்த மனுவின் விசாரணை முடியும் வரை இந்த இடைக்கால தடை உத்தரவு அமலில் இருக்கும் என்று நீதிமன்ற உத்தரவில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு அதிகாரத்தை பெறுவதற்காக சில சூட்சுமங்களை செய்தவர் தேசபந்து தென்னக்கோன். அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு அவர் எவ்வாறு நடந்து கொண்டார் என்பதும் அவரை அதிகாரத்தில் தக்க வைப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகளையும் நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருந்தோம். இப்போது அவர் பல பக்கங்களிலும் பந்தாடப்பட்டு வருகிறார் என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது.